குருவே ஞான ஒளியே, மருவூரில் நடமாடும் திருவே, அருள்வாக்கில் எங்கள் குறை தீர்க்கும் அமுதே, அறிவூட்டும் ஆன்மீக தந்தையே.
2000இல் சிவ வழிபாடு செய்யும் குடும்பத்தை சேர்ந்த பட்டதாரி இளைஞர் அம்மாவின் தீவிர தொண்டர். வேலை இல்லாமல் அவதிப்பட்டு தொண்டர் ஒருவரின் அழைப்பில் அருட்கூடம் சென்று அம்மாவை பார்த்தபோது, ஒரு உயிர் பிரிய வேண்டும் என்றால் யார் உத்தரவிட வேண்டும் என்று அந்த இளைஞரிடம் அம்மா கேட்டார்கள். அவருக்கும் புரியவில்லை, அவரை கூட்டி சென்றவருக்கும் புரியவில்லை. ஆன்மா உத்தரவிட்டால் மட்டுமே உயிர் பிரியும், அந்த ஆன்மாதான் அம்மா என்று அம்மாவே அதற்கான விடையையும் கொடுத்தார்கள். ஊர் வந்த பின்தான் பட்டதாரி இளைஞர் தான் வேலை கிடைக்காததால் தற்கொலை முடிவில் இருந்ததாக சக தொண்டர்களிடம் கூறியதை கேட்டவர்களுக்கு அதிர்ச்சியாக இருந்தது. அருட்பெரும் தெய்வம் அம்மா விதியை மாற்றியமைத்து இன்று அந்த தொண்டர் சிறப்பானதொரு வாழ்க்கை பெற்று மதுரையில் வழிபாட்டு மன்றத்தின் தலைவராக இருக்க முடிகிறதென்றால் பங்காரம்மா என்ன சாதாரணமா?
குருவே ஞான ஒளியே, மருவூரில் நடமாடும் திருவே, அருள்வாக்கில் எங்கள் குறை தீர்க்கும் அமுதே, அறிவூட்டும் ஆன்மீக தந்தையே.